நீங்கள் பார்த்துருப்பீங்க, உலகத்தில் நல்ல திறமை படைத்தவங்க இருப்பாங்க, நல்ல திறமை படைத்தவங்க இருப்பாங்க, நல்ல கல்வி இருக்கும், நல்ல உடல் ஆரோக்கியம் இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் அவங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விதத்தில் அவர்கள் தள்ளப்பட்ட கல்லாக இருப்பாங்க. திறமை இருக்கும், தாளந்து இருக்கும், ஆனால் அவங்கள யாருக்குமே தெரியாத அளவுக்கு வெளிச்சத்துக்கே வரமாட்டாங்க. நிறைய பேர் இப்படி உலகத்தை விட்டு போனவர்களாக இருக்கிறாங்க. வறுமையில் இருக்கிறவங்க, பற்றாக்குறையில் இருக்கிறவங்க. நீங்கள் நினச்சிருக்கீங்களா படிக்கலைன்னு, அவங்களுக்கு தாளந்து இல்லைன்னு, அவங்களுக்கு திறமை இல்லைன்னு நினச்சிருக்கீங்களா? இல்லை இல்லை. உழைக்காதவங்க நினச்சிருக்கீங்களா? முயற்சி செய்யாதவங்க நினச்சிருக்கீங்களா? இல்லவே இல்லை. சோம்பல் அற்றவர்கள், உழைப்பாளிகள், திறமை வாய்ந்தவர்கள், நல்ல ஒரு நல்ல மனிதர்கள். அவர்களை எந்த குறையும் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் வந்து பிரகாசிக்க முடியாது வாழ்க்கையில். பொருளாதாரம் மட்டும் நான் சொல்ல, பிரகாசிக்க முடியாது. அவர்களுடைய திறமை வெளியே கொண்டு வர முடியாது. இந்த பெதஸ்தா கூடத்தில் இருக்க சொன்னது போல, ஒருவன் இறங்குவதற்கு முன்னாடி, நான் இறங்குவதற்கு முன்னாடி வேற ஒருத்தர் இறங்குகிறான் சொல்கிறாங்க இல்லையா? ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பிரகாசிக்கிற நட்சத்திரங்களெல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா அவங்களுக்குள்ளே இந்த சத்தியம் காணப்படுது. ஆனால் அந்த சத்தியம் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்குது என்று தெரியாமலேயே ராஜ்யத்தின் புத்திரர்கள் கடைபிடிக்க வேண்டிய சத்தியத்தை, தேவ ஜனங்கள் கடைபிடிக்க வேண்டிய சத்தியத்தை புறஜாதிகள் கடைபிடிக்கிறாங்க, தேவனை அறியாதவர்கள் கடைபிடிக்கிறாங்க, தேவனை அறிய வேண்டிய விதத்தில் அறியாதவர்களும் கடைபிடிக்கிறாங்க. இந்த சபை அந்த சபைன்னு இல்லை. பிரகாசிக்கிறவர்களை போய் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு திறமை இருக்கிறத போல இருக்கும், ஆனால் திறமை இருக்காது. நான் பார்த்துருக்கேன் கண்ணால், திறமை இருக்காது. திறமை இருக்கிறவன் அவன்கிட்ட வேலைக்காரனாக இருப்பான், இவன் எஜமானாக இருப்பான். இது ஏதோ ஒரு மார்வாடியோ இந்திக்காரனையோ இல்லை வெள்ளைக்காரனையோ நினச்சிட்டான்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நம்ம வட்டாரத்துலேயே நடக்கும். எப்படி அந்த ரகசியம்? ஏ படிக்காதியா கை நாட்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க இன்ஜினியரிங் காலேஜெல்லாம் வச்சுருப்பாங்க, மெடிக்கல் காலேஜ் வச்சுருப்பாங்க. நீங்கள் உடனே சொல்லுவீங்க அரசியல்வாதி பினாமி எப்படி எப்படியோ கள்ளத்தனம். இல்லை இல்லை, நான் சொல்கிறது என்னென்னா புரிந்து கொள்ளணும். இந்த சத்தியத்துக்கு நீங்கள் செவி சாய்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உயர்த்தப்படுவீங்க. திறமை இருக்குது இருந்து என்ன திறமைன்னா, திறமையான பிடிக்கிறது தான் அவனோட திறமை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஒரு திறமையான மனுஷனை தெரிந்து வைத்து கொண்டா அதுவே அவனுடைய திறமை. இந்த திறமையானவனை பிடிச்சி வைக்கிறது ஒன்று தான் அவனோட வேலை. என்ன அது ஒன்று இருந்தால் போதும். அவங்க சொன்னது என்கிட்ட நான் பார்த்து கணித்தது அதுதான். அதுக்கும் மேலே அவங்களுக்கு இவ்வளோ டேலண்ட் இருந்தால் கூட அவங்க ஜபத்தை நாடுறாங்க. அதனால தான் நான் பேச முடிஞ்சது அவங்கக்கிட்ட. மற்ற விஷயம் எதுவுமே தேவையில்லை. திறமையானவர்கள், கூர்மையானவர்கள், அறிவு சொல்கிறேன். இந்த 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 துறைக்கு த சரியான ஜனங்க யாரும் தேர்ந்தெடுத்து அவர்களை வேலைக்கு வச்சு கொண்டு இவங்க இருப்பாங்க. இதுங்க உழைச்சி கொடுக்கோங்க. அவங்க முதலீடு செஞ்சு அதை வந்து என்ன செய்வாங்க, நிர்வகிப்பாங்க. அவங்க முதலீடு இருக்கும், நிர்வாகம் அவங்களுடையது. இது உழைப்பு இவங்களுடையது. இதுக்கு தான் காலையில் சாப்பாடு கட்டணும், வேலைக்கு போடுறது. நான் எதையுமே தவறாக சொல்ல, வேலைக்கு போகிறது தவறுன்னு சொல்ல, ஆனால் புரிந்து கொள்ளணும். இதில் என்ன சத்தியம் அவங்க கடைப்பிடிக்கிறாங்கன்னா, நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல் பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. அந்த சத்தியத்தினுடைய காரணம் எந்த மனுஷனையும் அற்பமாய் நீங்கள் எண்ணக்கூடாது. நான் எத்தனையோ முறை பிரசங்கித்திருக்கேன். அற்பமாய் எண்ணினா இந்த ஆகார் மேட்டரை பார்த்தோம், வனாந்தரம் போயிடும், குடிக்க தண்ணி கிடைக்காது, அது ஒரு பற்றாக்குறை. பற்றாக்குறை நிறைந்த வாழ்க்கையை நீங்கள் இருக்கிற மனுஷனுக்கு நீங்கள் எவ்வளோ தான் பணம் கொடுத்தாலும் என்ன, நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் போஷித்து கொண்டு வந்தாலும் அவங்ககிட்ட வந்து நீங்கள் கனிகளை பார்க்க முடியாது. பற்றாக்குறையும் தரித்திரமும் அந்த வாழ்க்கையில் தங்கியிருக்கும். காரணம் என்ன? காரணம் என்ன? ஐயா வேலை கிடைக்கல ஐயா, வேலைக்கு போனால் கூலி கிடைக்கல, நல்ல நல்ல தொழிலாளி, நல்ல உழைப்பாளி, நல்ல திறமைசாலி, சரியான நிர்வா நிறுவனம் அவனுக்கு கிடைக்கல. இது வந்து உண்மை. வெளிநாட்டுக்கு போவான், இவன் போன நேரத்தில் அங்கேயும் துரத்தி விட்டுருவான். என்னென்னலாம் நம்ம கேள்விப்படுறோம். எதிராக அந்த தோல்விக்கு பின்னாடி ஒரு ஒரு காரணம் சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. என்னதான் இங்கே நடக்குது? இது கிறிஸ்தவ ஜனங்களும் சரி, ஜெபிக்கிற ஜனங்களும் சரி, அபிஷேகம் பெற்றவங்களும் சரி, கிருபை பெற்றவங்களும் சரி, நாமம் தரிக்கப்படும் சரி, டினாமினேஷன் பேர்லாம் நான் சொல்ல, இது வந்து ஸ்பிரிச்சுவல் ஸ்டேட்டஸ், ஆவிக்குரிய அந்த தகுதியை நான் சொல்கிறேன். சில நாமம் தரிக்கப்பட்டது ஒண்டி தான் இருக்கும், சிலது ஆவி தரிக்கப்பட்டது இருக்கும், சில கிருபை பெற்றது இருக்கும், சிலது அபிஷேகம் பெற்றது இருக்கும். ஆனால் எல்லாருடைய வாழ்க்கையிலும் இது காணப்பட்டு கொண்டிருக்கும். எல்லாருக்குள்ளேயும் வாழ்க்கைக்குள்ள ஒரு மாமியார் இல்லாமல் ஒரு மருமகன் வர, ஒரு மாப்பிள்ளை கிடைக்காது, ஒரு பொண்ணும் கிடைக்காது. ஆனால் மாட்டின் மொழிக்கிறது வந்து எல்லார் வாயிலையும் மாமியாருக்கு மருமகனையும் மருமகளையும் பிடிக்காது, இந்த மருமகளுக்கும் மருமகனுக்கும் மாமியாரை பார்த்தா பிடிக்காது, மாமனாரை பார்த்தா பிடிக்காது. ரெண்டாவது ஹாஃப் லிவிங், ஃபஸ்ட் ஹாஃபில் அனந்தமிக்களுக்குள்ளே சண்டை இருக்கும், சிப்ளிங்ஸ் ட்ரபிள். ரெண்டாவது ஹாஃபில் இது இருக்கும். மூணாவது ஹாஃபில் சம்மந்தங்களை பார்த்தா பிடிக்காது. அதில் லவ் மேரேஜ் பண்ண அந்த பசங்களை பார்த்தா இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுங்க பசங்களை சட்டை கூட பண்ண மாட்டாங்க. தேர்ட் ஹாஃப் சொல்கிறேன். இந்த மாதிரி இந்த சத்தியத்துலேருந்து வெளியே வருகிறதுனால பல ச சர்ச்சைகளுக்குள்ளே வருது. இப்போ அந்த செழிப்பாக இருக்கிறாங்க, இன்ஜினியரிங் காலேஜ், மெடிக்கல் காலேஜ், அவங்க எல்லாம் இந்த சத்தியத்தை கீழே கடைப்பிடிக்கிறாங்கன்னா மொத்தமாக கடைப்பிடிக்க முடியாது. ஆனால் ஒன்று கடைப்பிடிப்பாங்க, ஒன்று இடத்துல அன்பு கூறுதல் போல் பிற இடத்துல அன்பு கூறுவாயாக. மனுஷனை அவன் தக்க வைக்கிறான் பாருங்க. பணம் கொடுக்குறான்றதுக்கெல்லாம் எத்தனை பேர் பணம் வச்சுன்னு இருக்காங்க, வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்க. எத்தனை பேர் பவுன் அதிகமாக சேர்த்து வச்சுருக்காங்க, நகைகள், நகை இருக்குது, ரொக்கம் இருக்குது, எல்லாம் இருக்குது, நாளைக்கு நினச்சா கல்யாணம் பண்ணலாம், ஆனால் மாப்பிள்ளை கிடைக்க மாட்டுறாங்க. ஏன்? பார்த்துருப்பீங்கல்ல, ஏன் அது வாய்க்கலை? எத்தனை பேருக்கு நல்ல சொகுசு இருக்கும், வீட்டில் பிள்ளை பாக்கியம் இல்லை. சில பேருக்கு ஏதாவது ஒரு கோளாறு இருந்து கொண்டே இருக்கும். ஏன்? நீங்கள் வீட்டாரிடத்துல சரியாக நடந்து கொள்ளல, பேலன்சிங். ஒன்று பெற்றோரை கனம் பண்ணுறது கிடையாது, கனம் பண்ண வேண்டிய விதத்தில். சரி, பெற்றோர் இடத்துல மட்டும் சில பேர் உறவு நல்லா வச்சுக்குவாங்க, தாய் தகப்பன் இடத்துல. உடன்பிறப்பர்கிட்ட காணக்கூடிய சகோதரனிடத்துல நீ அன்பு கூறல, காணாத இறைவனிடத்துல எப்படி அன்பு கூறுவாய் என்று வேதம் சொல்லுகிறது. இது ஒரு மிக சாதாரணமான ஒரு மாரல் சயின்ஸ். இது ஸ்கூல்லேயே சொல்லி கொடுத்தாங்க. நம்ம தான் எதுவுமே பேச்சு கேட்கறது இல்லையே. இல்லை, ஃபேக்ட் சொல்கிறேன். இது வந்து இப்படியெல்லாம் சொன்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. இப்படி சொல்லுகிறது வந்து மிகப்பெரிய ஒரு சஞ்சலத்தை உண்டு பண்ணும். எவ்வளோ இதெல்லாம் ஏற்றுக்கொள்கிறது போல் இருக்காது. நீங்கள் வேணால் பாருங்கள், காயின் என்ற மனுஷன் காணிக்கை செலுத்துகிறான். ஆமாவா? காணிக்கைன்றதுக்கு முத முத கொண்டு வந்து இப்போ யாருன்னா கேட்டால் சாதாரண என்ன சொல்லுவாங்க, தசவாங்க செலுத்து நீ நல்லா வருவ. நான் சொல்கிறது வாழ்க்கையை பற்றி பேசுகிறேன். அவங்க அவங்க வருமானத்துக்கு அவங்க பேசுகிறாங்க. அந்த தசமாகத்தினால தப்பு கரெக்டுன்றது இல்லை. இப்போது இருந்தால் தானே ஏன் கொடுக்க முடியும்? தசம் பார்க்கும், உழைச்சா கொடுக்கும், நீ கொடுத்தா உழைப்பேன்மா. நான் சொல் சப்ஜெக்டுக்கு வர மாட்டாங்க. நான் சொல்கிறது இந்த காயின் காணிக்கை கொடுக்கக்கூடிய அந்தஸ்து இருக்குது, அறிவு இருக்குது. உலகத்துக்கு மொத மொத காணிக்கைன்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணதே காயின் தான். நான் இதை பல முறை பிரசங்கித்திருக்கேன். ஆபேல் அப்படின்லாம் இல்லை, சொல்கிறத கேட்கறது தான் ஆபேலோட வேலை. ஆனால் ஆபேல்னு உங்களுக்கு தெரியும், இந்த மனுஷன் அடித்து கொண்டுட்டான். யார்? காயின். என்ன நடக்குது பாருங்க காயினுடைய வாழ்க்கையில். காயின் பிரயாசம் அடிபட்டு போயிடுச்சு. காணிக்கை செலுத்தினா கர்த்தர் ஆசீர்வதிப்பார்னு சொல்கிற ஜனங்கள்லாம் அதுக்கு தான் சொல்லுவாங்க, என்ன நீ வந்து வாய் இந்த பூமியில நீ சபிக்கப்பட்டு இருப்பாய், உன் சகோதரனோட ரத்தத்தை உன் கையில வாங்கி கொள்ள தன் வாயை திறந்த இந்த பூமியிலே நீ சபிக்கப்பட்டிருப்பாய். நீ நிலத்தை பயிரிடும் போது அது பலனை கொடாது, நீ பூமியில நிலற்று அலைந்து திரிவாய். எனக்கு நீ இட்ட தண்டனை சகிக்க முடியாது. ஆனால் இந்த வசனங்கள் இன்னி வரைக்கும் பூமியிலே பொருந்தது. நான் பார்த்துருக்க வரைக்கும் மெத்த படித்த மேதாவிகள் ஒவ்வொரு நாடு நாடாக போவாங்க. பையன் எங்கே இருக்கான்? ஆஸ்திரேலியா இருக்கான். இப்போ லண்டன் போயிட்டான். அப்புறம் ஆஸ்திரேலியாலேருந்து லண்டன்லேருந்து யூகே போயிருக்கான், இது யூஎஸ்ஏ போயிருக்கான். நாடுகளுடைய பிரம்மாண்டமான நாடுகளுடைய பேர் சொல்லுவாங்க. அது எல்லாமே உண்மைதான். இந்த பசங்க நான் போய் நான் அந்த நாடுகளுக்கெல்லாம் பயணப்படுற பொழுது இதே பசங்களை நான் பார்ப்பேன். அவங்க சொல்லுவாங்க, அங்கிள் வந்திருக்காங்க, பாஸ்டர் வந்திருக்கிறாரு, அவங்க கூப்பிடுவாங்க, சாப்பிடுவாங்க, இதெல்லாம் நடக்கும். இந்த உபசரிப்புலாம் நடக்கும். ஆனால் அங்கிள் வந்துட்டீங்களா, ரொம்ப சந்தோஷம், எல்லாம் நடக்கும். ஆனால் அந்த இடத்துல அவங்க சொல்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய பற்றாக்குறையில் இருக்கும் அங்கிள், நாங்கள் காசு கேட்டுற போகிறேன்றதுக்கு இல்லை. அவங்க வாழ்க்கையை பார்க்குறப்ப நானே சில பேருக்கு கையில் கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். அவங்கள பார்த்து ரொம்ப பரிதாபப்பட்டிருக்கேன். எதுலையாவது ஒரு தவறு நடக்கும். என்னன்னு கேட்டால் என் வீட்டார் அனைவரோடும் சரியான இது இல்லை. ஆனால் அதே நாடுகளில் நான் பார்த்துருக்கிறேன், சில ஜனங்க சாதாரண படி படிச்சுட்டு வேலைக்கு போவாங்க. அங்கேருந்து பணத்தை அனுப்பி வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த கடமைகளுக்கெல்லாம் சரி பண்ணுவாங்க. எல்லோரும் கல்யாணம் பண்ணுவாங்க, வீட்டை கட்டுவாங்க, அப்புறம் இவங்களும் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. இதெல்லாம் நடந்திருக்குது. இன்றைக்கி குடும்பத்தில் அந்த வறுமை இல்லாத, அந்த பற்றாக்குறை இல்லாத ஒரு குடும்பமாக போய் கொண்டிருக்கிறது.
ஆமாம், இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இது நிலையற்றம் அலைந்து கொண்டிருப்பாய், நிலையற்றம் அலைந்து கொண்டிருப்பாய், பூமியில நீ சபிக்கப்பட்டு போயிருப்பாய். நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த இடத்துலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டார் அனைவரோடும் ஒரு பங்கு நீங்கள் எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த மாதிரியெல்லாம் வந்து எல்லோரும் சாப்பிட்டு போகிறாங்க, எல்லோரும் வந்து கொடுக்குற அளவுக்கு இருக்குல்ல உங்கள் வீட்டில் தானியங்கள், தானியங்கள் ஆசீர்வாதம் இருக்குல்ல, தானியங்கள்லாம் உங்கள் வீட்டில் இருக்குல்ல, வந்து ஒருத்தர் வந்து சாப்பிட்டு போகிற அளவுக்கு இருக்குல்ல. இன்னைக்கு தானியத்துக்கு அடிப்படை பிரச்சனை வந்துருமே. உங்களுக்கு அரிசி வாங்க காசு இல்லை, மல்லிகை கடையில் கடன் வைக்கிறப்பவே புரிந்து கொள்ளுங்க, நீங்கள் ப வறுமைக்குள் கோட்டுக்கு கீழே இருக்கிறீங்க, வறுமை கோட்டுக்கு மேலே வரல. ஆமாம், எப்போ மளிகை சாமான் கடனில் போதோ, கடன் வாங்கி சாப்பிட்றீங்களோ இல்லை சாப்பிட்றாங்களோ, அப்பொழுதே அவங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் சரியாக இல்லைன்னு அர்த்தம். பொருளாதார நிர்வாகம் மட்டும் இல்லை, இதுக்கு பொருளாதார நிர்வாகத்துக்கும் மேலே இருக்குது. அதுதான் ஆவிக்குரிய அனுகிரகம்ன்றது, தேவக்கு அனுகிரகம். நீங்கள் இந்த உடன்படிக்கையிலேருந்து வெளியே வரீங்க, ராஜ்யத்தின் உடன்படிக்கை இது, கிங்டம் கவனன்ட். ஆமாம், இந்த இடத்துல காயின் இந்த மாதிரி பண்ணி வாழ்க்கையில் இன்னைக்கு குருவிக்கார ஜனங்களாக அவங்க மாறிட்டாங்க. அவங்க தான் அது குருவிக்காரங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்தியாவில் தான் அப்படி இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஒண்டி தான் குருவிக்காரங்க கொஞ்சம் பார்க்கறதுக்கு குளிக்காமல் குளிக்காமல் ஆனால் கலராக இருக்கிறாங்க, அழகாக இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வாட்டர் வாஷ் பண்ணால் நல்லா ஆயிடுவாங்க. நம்ம வீட்டை விட, நம்ம வீட்டாரை விட அவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க, நம்ம வட்டாரத்தை விட. அது எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா. அவங்க எங்கே தங்கி கொண்டிருக்கிறாங்க, நிலையற்றவங்களும் அழிந்து கொண்டிருக்காங்க, அன்செட்டில்டு, இன்னும் வாழ்க்கையில் ஸ்திரமாகல. ஸ்திரன்றது பணம் இல்லை, மனம். உங்களுக்கு இந்த வன்மம், வீட்டார் மேலே வன்மம், குடும்பத்தார் மேலே வன்மம், பகைமை, இதெல்லாம் இருந்து தனியாக போயிடுறேன்றது, தனியாக போய் பழிச்சுக்கிறேன்றது, நிலையற்றம் சுற்றி கொண்டிருப்பாய், நிலையற்றமாக போய் கொண்டிருப்பீங்க. இந்த த சரி, இது வந்து நீங்கள் ஒத்துக்கலை அப்படின்னா நிலையான ஐஸ்வர்யம் இருப்பதற்கு தான் இது நான் சொல்கிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் தரும், அதனோட ஒரு வேதனை கூட்டார். அந்த ஆசீர்வாதம் எப்படி வந்தா வந்தார்னா இப்படி தான், வார்த்தையின்படி இந்த உடன்படிக்கையின் வழியை நீங்கள் வாழ்க்கை நடத்தணும். எனக்கு என்ன அநேகர் பகைக்கலாம், அது அவங்க இஷ்டம். ஆனால் நான் யாரையும் பகைக்கக்கூடாது. என்னை அநேகர் இழிவாக பேசலாம், அது அவங்க இஷ்டம். ஆனால் நான் யாரையும் இழிவாக நினைக்கவே கூடாது. அப்படி தான் வேதம். இது this is covenant, kingdom covenant. இது ராஜ்யத்தின் உடன்படிக்கை. இது செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எப்பவும் செழிப்பு இருக்கும். பணத்துக்காக இது சொல்லவே இல்லை. எல்லாவற்றிலும் வாழ்ந்து அனுப்பி வைப்பதற்கு ரகசியத்தை நான் சொல்கிறேன். எல்லாவற்றிலும் வாழ்ந்து நீ சுகமாக இருப்பதுக்குரிய ரகசியம். உன் சுக வாழ்வு அது துளிரிடும். இது வயசாயிடுச்சு, கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆனால் குழந்தை இல்லை, அதுக்காக நான் சொல்ல. இது வந்து ரத்தத்தோடு ரத்தமாக ஊறணும் இந்த சத்தியம். நான் யாரையும் தூஷிக்கக்கூடாது. நான் ஏமாத்துற ஒரு மனுஷனை, அதனால தான் வேதம் சொல்லுது, சகோதரனை பார்த்து வீணன்னு சொல்லுவேன், எரிநகரத்துக்கு ஒப்பாக இருப்பான். எங்கே போய் முடியுது பார்த்தீங்களா? ஒன்னு யோவான்ல.
நம்ம அந்த மாதிரியெல்லாம் யாரையும் நியாயம் தீர்க்கக்கூடாது அப்படின்னா கர்த்தர் சொல்கிறார், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதுன்னு அந்த பாவஸ்திரியை அனுப்பி வைக்கிறார். பரிந்து பேசுறதா இருக்கு பாருங்க, ஜனங்களை எப்படி கர்த்தர் உயர்த்துறார். நம்ம படிப்புக்கும் மிஞ்சி நம்ம ஆற்றல், படிப்பு படிப்பு எது கொடுக்கறது? நல்ல எதிர்காலம் இருக்கணும், நல்ல பொருளை ஈட்டலாம், அதுதான். ஆ படித்தவன் எங்கே பொருள் ஈட்டுறான்? அதனால் படிப்பு அது இருக்கிறோம் நல்லா இருக்கிறான்னு நான் சொல்ல, படித்தவனும் அப்படி தான் இருக்கிறான், படிக்காதவனும் அப்படி தான் இருக்கான், பலம் கொண்டவனும் அப்படி தான் இருக்கான், பலவீனனும் அப்படி தான் இருக்கான். அதுதான் சொல்கிறேனே, இது தொண்ணூத்தொன்பது சதவீதத்தில் எல்லார்கிட்டையுமே இந்த பிரச்சனை இருக்கும், மனுஷர்களாக பிறந்தவங்க. ஆனால் இருக்கக்கூடாதுன்னு தான் வேதம் சொல்லுது. சமாதானமாயிரு. எந்த சமாதானத்தை சொல்கிறீங்க? நம்மளோட ஒருமித்து போகிறதுக்கு, நம்மளோட ஒருமனப்படுறதுக்குரியது தான் லைக் மைண்டட். நான் சொல்கிற போதனை கேட்குறவங்களுக்கு எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். எனக்கு எதிரியாக இருக்கிறவன் ஒருத்தன் இருப்பான், என்னை சுத்தமாக பிடிக்காதவனா இருப்பான், காரணம் என்னை பகைப்பான். நான் பகைக்கக்கூடாது, ஏன்னா அவன் தேவசாயில சிருஷ்டிக்கப்பட்டான், அது நல்லா இருக்குது இது அப்படின்னு சொன்னால் நல்லா தான் இருக்கும்னு நான் சொல்வேன். இது வந்து நீங்கள் செய்யணும். இது வந்து இது ஜபத்துக்கும் மேலான காரியம். அப்படி ஜெபிக்கிறீங்க, உபவாசிக்கிறீங்கன்னா எனக்கு இந்த சத்தியத்துக்கு கீழ்ப்படிக்கிற அந்த பலத்தை தார ஆண்டவரேன்னு சொல்லுங்க. வேற ஒரு ஜபமும் தேவையில்லை இதுக்கு மேலே. அதுக்கு தான் ஆண்டவர் சொன்னார், உங்களுக்கு என்னது தேவை என்று நான் அறிந்திருக்கிறேன். இப்போ தேவையானது என்னன்னா, நம்ம இந்த சத்தியத்துக்குள்ளே வரணும். ஒருவனை அசுத்தம் உள்ளவன் என்று சொல்லக்கூடாது, தீட்டு உள்ளவன் என்று நினைக்கக்கூடாது, சொல்லவும் கூடாது. அதை பற்றியெல்லாம் நம்ம பறைசாற்றக்கூடாது. ஒருத்தருடைய தகுதிகளை குறித்து நம்ம பேசக்கூடாது. பொருளாதாரமாக இருக்கும், அவன் பாலியல் விஷயமா இருக்கும், அவன் குடும்ப நடத்துகிற விஷயமா இருக்கும், எதையுமே நம்ம பேசக்கூடாது. அதுக்கு நமக்கு தகுதி இல்லை. தாங்குமா பூமி தாங்குமான்னு கே கேட்குற மாதிரி இருக்குது. பூமி இல்லாததுதான் நிரம்பி வழிகிறது. நீங்கள் என்ன உயர் ரக ஆவிக்குரிய சபைகளை பார்த்தாலும் வேற ஒருத்தர் எதையாவது ஒன்று சாடி தானே இருக்காங்க. அதெல்லாம் செய்யக்கூடாது. அவன் அவனோட வழியை அவன் பார்த்துக்கொள்ளட்டும். அவன் ஏதாவது பேசிட்டு அவன் எதனா செய்யட்டும். நான் மட்டும் ஒழுங்காக இருக்கணும். நான் எங்கேயும் தீட்டாயிடக்கூடாது. மற்றவனை தீட்டுன்னு சொல்கிறப்ப நான் தீட்டாகிறேன்றது தான் இங்கே காரியம். மற்றவனை அசுத்தம் என்று சொல்லுகிற பொழுது நான் அசுத்தமாக இருக்கிறேன் என்றுதான் சத்தியம். இது வந்து நடைமுறை.